Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.
ஒரு பிரபலமான எழுத்தாளருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பிள்ளையார், முருகன், அம்பாள்னு எல்லா சாமிக்கும் ஒரு மூல மந்திரம் இருக்கு. ஆனா அந்த மூலமான ஓம்காரத்துக்கு பொதுவா ஒரு மூல மந்திரம் இல்லையேன்னு ஒரு எண்ணம் வந்தது. சிவபெருமானே முருகப்பெருமான் கிட்ட குரு சிஷ்ய பாவத்துல ஓம்காரத்துக்கு பொருள் கேட்டு தெரிஞ்சுட்டார்னு, அதுக்கு பொருள் தெரியாத காரணத்தினால முருகப்பெருமான் பிரம்மாவையே சிறையில போட்டார்னு எல்லாம் புராணங்கள் சொல்றது. அப்பேற்பட்ட பிரணவ மந்திரமாகிய ஓம்காரம் சிலருக்கு தன்னியல்பாவே இதயத்தை ஒட்டிய அநாகத சக்கரத்திலிருந்து எழும்பும். அவ மட்டுமே சன்னியாசியா இல்லைன்னாலும் பிரணவ ஜபம் பண்ணலாம். மத்தவா எல்லா மூல மந்திரத்தோடையும் ஓம் சேர்த்து சொல்லலாம். ஆனா தனியா ஓம்னு எல்லாரும் ஜபம் பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் துறந்த நிலையில சன்னியாசிகளோட சரீரத்துல ஓம்காரம் இயற்கையாவே வந்துடும். மத்தவா சொல்லக்கூடாதுன்னு மகா பெரியவா சொல்லியிருக்கார். அதனால எல்லா கடவுளுக்குமான ஒரே மூல மந்திரத்தை தெரிஞ்சுக்கிற ஆசையில எழுத்தாளர் பெரியவாளை தரிசனம் பண்ண தேனம்பாக்கத்துக்கு போயிருந்தார். அந்த சமயத்துல பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்த ஒரு பெண்மணி, பெரியவா எனக்கு மந்திரோபதேசம் பண்ணுங்கோ பெரியவா, நான் குளிச்சுட்டு மடி உடுத்திண்டு வரேன்னா. மடியெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் சொல்றத சொல்லிண்டே இருன்னு சொல்லிட்டு அம் பகவ அம் பகவ அம் பகவன்னு 3 தடவை உபதேசம் பண்ணினார். இந்த மந்திரத்தை ஜபம் பண்றதுக்கு எந்த நியம நிஷ்டையும் தேவையில்லை, எப்போ வேணா ஜபம் பண்ணலாம்னு சொன்னார். பகவ அப்படின்னா பகவானேன்னு அர்த்தம். அம் அப்படிங்கிறது ஒரு மங்களமான வார்த்தை. இஷ்ட தெய்வம் யாரா இருந்தாலும் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். இது எல்லா தெய்வங்களுக்குமான பொதுவான மந்திரம்னு பெரியவா சொன்னார். எதை கேட்க வந்தோமோ அது கேட்காமையே கிடைச்ச சந்தோஷத்துல எழுத்தாளர் நமஸ்காரம் பண்ணிட்டு சந்தோஷமா திரும்பி வந்தார். மகா பெரியவா தன்னோட 100 வருஷ வாழ்க்கையில ஒரே ஒரு முறைதான் இப்படி ஒரு உபதேசம் பண்ணியிருக்கார். நம்மள மாதிரி மகா பெரியவாளையே இஷ்ட தெய்வமா நினைக்கிற நிறைய பேர் அம் பகவங்கிற இந்த நாமத்தை ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி பலனடைஞ்சிருக்கா. எனக்கே தெரியாம நான் சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்க எல்லாரும் சொல்லி பெரியவா அனுகிரகத்துல எல்லா நலனும் எல்லா வளமும் பெற்று சௌக்கியமா சந்தோஷமா இருக்கணுங்கிறது என்னோட ஆசை.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.